மக்கள் வெள்ளத்தில் மிதந்த IJK மாநில மாநாடு. டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
அன்பு நேயர்களே, எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? தேர்தல் அரசியல் களம் அனல் வீசிட்டு இருக்குங்க. நொடிக்கு நொடி ஏதாவது பரபரப்பு கிளம்பிட்டே இருக்குங்க. நேற்றைக்கு கூட பிரதமர் மோடி சென்னையில கடுமையா அட்டாக் அரசியல முன் வச்சிருக்காரு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இனிய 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 வணக்கங்கள். ஆளும் திமுகவை அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு. அதே தினத்துல போதைப் பொருள் விவகாரத்தை கையில் எடுத்து அதிமுகவும் ஆர்ப்பாட்ட அரசியல முன் வச்சிருக்காங்க. ஒரே தினத்தில் திமுகவுக்கு இரட்டை அடிங்க. சரி, இதற்கு திமுக கொடுக்கின்ற அந்த பதிலடி என்ன? இதுல முக்கியமா ஜாஃபர் சாதிக்குடைய அந்த விவகாரம் பின்னணியில நிறைய ஷாக் சமாச்சாரங்களும் இருந்துட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் நம்முடைய கழுகார் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த தகவலை நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, கரார் திமுக குஷியில் அதிமுகங்க. எல்லாமே அந்த கூட்டணி தொகுதி உடன்பாடு சம்பந்தமாகத்தாங்க. சோ சமகால இந்த பரபரப்பு செய்திகள் இருக்கு இல்லைங்களா, இதனுடைய பின்னணியை தாங்க இன்றைய Elangovan Explains பார்க்க போகிறோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பாஜக அதிமுக ஒரே நேரத்தில் திமுகவுக்கு இரட்டை அடி, எடுபட்டதா பாரதியின் பதிலடி? நேற்றைக்கு மார்ச் 4ஆம் தேதி சென்னை கல்பாக்கம் வந்திருந்த பிரதமர் திரு நரேந்திர மோடி அங்க ஈநூலை திட்டத்தை அதை தொடங்கி வச்சிருந்தார் இல்லையா? இது உலகத்திலேயே இரண்டாவது பெரிய நாடு இந்தியா தொடங்கி வச்சது, ரொம்ப சூப்பரான விஷயம் அப்படின்லாம் பெருமிதத்தோடு பதிவு செஞ்சிருந்தாரு. ஆனா இது ஒரு நாசகரமான ஒரு திட்டம்ங்க, இதனால பேர் அழிவுகள் இருக்கு. அதனால தான் அமெரிக்கா, ஜப்பான், அப்புறம் ஐரோப்பிய நாடுகள், பெரும் நாடுகள் எல்லாமே இந்த திட்டத்தை கைவிட்டிருக்காங்க. இதை போய் நீங்க திறக்கிறீங்களே அப்படின்னு பூவுலகில் நண்பர்கள் குழுவுல இருந்து பல்வேறு மதிமுக, நாம் தமிழர் கட்சி பலருமே வந்துட்டு இதை கடுமையாக விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. இதை ஒட்டி தான் திமுகவுடைய அமைப்பு செயலாளரான திரு RS Bharathi கல்பாக்கத்துல பிரதமர் மோடி திறந்து வைக்கக்கூடிய இந்த ஈநூலை திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஏற்கவில்லை, அதனால தான் அவரு அந்த விழாவில் பங்கேற்கல. கதிர்வீச்சு காரணமாக கல்பாக்கத்தை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் கேன்சரால பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு ஏங்க, வெளிநாட்டுல இருந்து வரக்கூடியவர்கள் மாமல்லபுரத்துல, அதாவது மகாபலிபுரத்துல மீன் கூட சாப்பிடறது இல்லைங்க அங்க. இன்னைக்கு அதை விட ஆபத்தான திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு, தமிழ்நாட்டை எல்லா வகையிலையும் அழிக்க வேண்டும்னு நினைக்கிறார் போல பிரதமர் அப்படின்னு தொடக்கத்திலேயே அந்த ஈநுலை திட்டத்தை ஒட்டி கடுமையான பதிலடி அட்டாக்கையும் கொடுத்திருந்தாங்க. சரி, இது ஒரு பக்கம் ஓடுதுன்னா இன்னொரு பக்கம் சென்னையில YMCA மைதானத்துல பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்த மீண்டும் மோடி சர்க்கார் அப்படின்னு அந்த பொதுக்கூட்டம்ங்க, அதுல பங்கெடுத்து பேசினாரு. அதுல தான் அண்மையில சென்னைக்கு புயலால பாதிப்புகள் ஏற்பட்டது, ஆனா மக்களுக்கு உதவி செய்யாம அவர்களுடைய துயரத்தை மேலும் மேலும் அதிகப்படுத்த வேலையை தான் திமுக அரசாங்கம் செஞ்சாங்க, அவங்க வெள்ள மேலாண்மையை சரியாக கையாளவில்லை அப்படின்னு கடுமையாக விமர்சனம் செஞ்சாரு பிரதமர் மோடி. சரி, மத்திய அரசாங்கம் மட்டும் என்ன செஞ்சிட்டாங்க, அதையும் அப்படியே பிரதமர் மோடி சொல்லியிருந்தா சிறப்பா இருந்திருக்கும் அப்படின்னு இன்னொரு பக்கம் விமர்சனங்களும் வந்துட்டு இருக்குங்க.
அதெல்லாம் அவங்க பொருட்படுத்தாம ஆளும் அரசை கடுமையாக மறுபடியும் அட்டாக் செஞ்சிருந்தாங்க. முக்கியமா பார்த்தோம்னா திமுக கொள்ளையடித்த பணம் மீட்கப்பட்டு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு அது வந்து வழங்கப்படும், இது மோடியுடைய உத்தரவாதம் அப்படின்னு தன்னுடைய வழக்கமான பாணியில மோடி பேசியிருந்தாருங்க. இதன் தொடர்ச்சியா பேசினதான் மிக முக்கியமானது. தமிழ்நாட்டுல ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியுடைய தயவில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகரித்திருப்பது என்னுடைய மனதை ரொம்பவே வருத்தமடைய வைக்குது. போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம், இது மோடியின் கேரண்டி அப்படின்னு பேசியிருக்காருங்க. இதே தினத்துலதான் இன்னொரு பக்கம் போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகமா இருக்கு அப்படின்னு ஆளும் திமுகவை கண்டித்து அதிமுகவும் ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்திருந்தாங்க. சோ ஒரே நேரத்தில் பாஜக அதிமுக இரட்டை அடி வந்துட்டு திமுகவுக்கு இவர்கள் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதை சமாளிக்கிற விதமாக உடனடியாக அமைப்பு செயலாளரான திரு RS Bharathi இந்தியாவிலேயே அதிகமான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட இடம் மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா அது குஜராத் தாங்க. இந்தியா முழுக்க போதைப் பொருள் பரவலுக்கு காரணமே பாஜக தான் அப்படின்னு அட்டாக் செய்தவர். இன்னொரு பக்கம் எங்க முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துலதான் குட்கா வியாபாரம் அரங்கேறியது. குட்கா வழக்குல அதிமுக புள்ளிகள் பலருமே வந்துட்டு சிக்கினாங்க. இதற்கெல்லாம் அதிமுக என்ன சொல்லுவாங்க, எங்க கட்சியில ஒருத்தர் பெயர் அடிபட்ட உடனே 24 மணி நேரத்துல அவரை திமுக கட்சியிலிருந்து எங்களுடைய தலைவர் நீக்கிட்டாரு. அதிமுகவுல இந்த குட்கா வழக்குல வந்துட்டு பெயர் அடிபட்டவர்களை இதே போல எடப்பாடி அவர் வந்து நீக்கினாரா சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு தன் பங்குக்கு பதிலடியை கொடுத்தாருங்க. ஆனா பார்த்துட்டு இருந்த பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க நாங்களா தவறு செஞ்சோம், நீங்களும் தான் தவறு செஞ்சிருக்கீங்க அப்படின்னு அதை சமன்படுத்துறாங்களா? பொதுமக்கள் யாருமே தவறு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது விரைந்து நடவடிக்கை எடுக்கவும் அதற்கு உதவிகரமாகவும் இருக்கிறது தான் சரியானதாக இருக்கும். அதே நேரத்துல தங்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்த தவற முந்தைய ஆட்சியாளர்களும் ஒப்புக்கொள்ளணும். இன்னொரு பக்கம் தங்களுடைய மாநிலத்துல இதே போன்ற விஷயங்கள் அரங்கேறும் பொழுது அதை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கவும் அடக்கவும் செய்யணும், இதுதான் சரி அப்படின்னும் சமூக ஆர்வலர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யறாங்க. ஜாஃபர் சாதிக்கு வலை தோண்ட தோண்ட சுனாமி. சமீபத்துல போதை மருந்து கடத்தல் விவகாரம் ஒட்டுமொத்தமாக அரசியல்ல புயலை கிளப்பியிருக்கு இல்லையா? குறிப்பாக 2000 கோடி ரூபாய் அளவுல போதை மருந்து கடத்தல் வந்துட்டு நடந்திருக்கு அப்படின்லாம் செய்திகள் வந்தது. இதுல ஜாஃபர் சாதிக் அவர்கள் வந்துட்டு முக்கியமான ஒரு குற்றவாளி அப்படின்னு அவர் மீது வழக்கும் தொடுக்கப்பட்டிருந்தது. இவர் திமுகவை சார்ந்தவர் அப்படிங்கிறதால உடனடியாக திமுகவில இருந்து அவர் 24 மணி நேரத்துல அவரு நீக்கமும் செய்யப்பட்டிருந்தாரு. இதை வைத்துதான் பாஜகவும் அதிமுகவும் கடுமையாக ஆளும் திமுகவை கண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் எங்கே ஜாஃபர் சாதிக் அவருக்கு வந்துட்டு வலை விரிக்கப்பட்டிருக்கு, தேடுதல் வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. இதுல முக்கியமா பார்த்தோம்னா கடந்த மாதத்துல ஜாஃபர் சாதிக்கு வெளிநாட்டுக்கு வந்துட்டு பயணம் செஞ்சிருக்காரு அப்படின்னு போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் வந்துட்டு தெரிஞ்சிருக்காங்க. அதாவது கென்யாவுக்கு போயிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சிருக்காங்க. அதை ஒட்டி அங்க அவர் எதுக்காக போனாரு, யாரெல்லாம் சந்திச்சாரு உள்ளிட்ட அந்த டோட்டல் டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ண தொடங்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் அவரோடு க்ளோஸ் கான்டாக்ட்ல இருக்கக்கூடிய எல்லோருடைய டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோடு வெறும் தொழில் ரீதியாக அரசியல் ரீதியிலாக மட்டும்தான் உறவு இருந்ததா, இல்லை அதை கடந்து இந்த மாதிரியான கடத்தல்லையும் வந்துட்டு உறவுகள் நீண்டு இருக்கா அப்படின்னு அதற்கான என்கொயரியும் நடந்துகிட்டு இருக்கு சத்தம் இல்லாம. இதுல முக்கியமா பார்த்தோம்னா சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு முக்கிய அரசியல் புள்ளிகளுடைய பெயரும் இதுல இடம்பெற்றிருக்கு, அவங்களோட க்ளோஸ் கான்டாக்ட்ல இருந்திருக்காருன்ட்டு. ஸோ இதை நோக்கி துருவி துருவி விசாரணையும் வந்துட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இது நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார் பதிவு செஞ்சிருக்காரு. ஜாஃபரோடு நெருக்கமாக இருந்த சில காவல்துறை அதிகாரிகள் குறித்த அந்த ஒட்டுமொத்தமான தகவல்களையும் திரட்ட தொடங்கியிருக்கு மத்திய உளவுத்துறைங்க. அதுல ஒரு மிக முக்கியமான சீனியர் ஜாஃபருடைய உதவியோடு தன்னுடைய குடும்பத்தினரை வெளிநாட்டுக்கும் சுற்றுலாவுக்கு அனுப்பியிருக்காருங்க. இதுக்கு பிரதிபலனாக இன்னொரு பக்கம் திரைப்பட தயாரிப்பிலும் சில பல பிரச்சனைகளை டீலிங்கை வந்துட்டு முடிச்சு கொடுத்திருக்காரு அந்த முக்கியமான அதிகாரி. சோ அவை குறித்தெல்லாமே மத்திய உளவுத்துறை அந்த தரவுகளை ஆதாரங்களை எல்லாம் திரட்டி முழுமையான ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தல் நெருங்குவதற்கு முன்பாக அந்த முக்கிய அதிகாரி அதிரடியாக மாற்றப்படலாம் அப்படின்னு தகவல்கள் வந்துட்டு இருக்குங்க. அந்த வகையில ஜாஃபரை சுற்றி எக்கச்சக்கமான மர்மங்கள் இருக்கு. அந்த மர்மங்களை தேடுகின்ற பயணம் அரசியல பெரும் புயலையும் இந்த தேர்தல் நேரத்துல கிளப்பி கொண்டிருக்கு. பார்ப்போம் அடுத்த கட்டமாக என்ன ஆக போகுதுன்னு. 20 சீட்டுகளுக்கு மேல் போட்டி, கரார் காட்டும் திமுக, இன்னும் முடிவுக்கு வராத தொகுதி உடன்பாடு. ஏப்பா தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய தொகுதி உடன்பாடு முடிச்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ஒவ்வொரு கட்சிக்குள்ளாரையும் தொகுதி உடன்பாடு அது வந்துட்டு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்குங்க. எங்களுடைய கூட்டணி வந்துட்டு கொள்கை கூட்டணி அப்படின்னு ஆளும் திமுக கூட்டணி வந்து வெளியில சொல்லிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ளார ஒரு பெரிய யுத்தமே நடந்துட்டு இருக்குங்க. இன்னும் முழுமை பெறவில்லை தொகுதி உடன்பாடு. குறிப்பா பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சி அவங்க இரட்டை இலக்கத்திலேயே தொகுதிகளை கேட்க 7 தாண்ட மாட்டோம், 7 மேல ஒண்ணு கிடையாது அப்படின்னு திமுக கரார் காட்டிட்டு இருக்கு. இதுல முக்கியமா தேசிய தலைவர்கள் டெல்லி தலைவர்களோடு திமுக பேசவே வந்து ரொம்ப விருப்பப்படுறாங்க. இதுவும் ஒரு இழுபறிக்கு காரணமா இருந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் விசிக விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பொது தொகுதி 2 தனி தொகுதி அப்படின்னு 3 கேட்டுட்டு இருக்காங்க. No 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 2 தான் வேணும்னா அதுல ஒரு பொது தொகுதி கொடுக்குறோம் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஏங்க நாங்க வந்துட்டு வளர்ந்திருக்கோம், சமீபத்துல எங்களுடைய மாநாடெல்லாம் பார்த்திருக்கீங்கல்ல அப்படின்னு விசிக தரப்புல சொன்னா, ஏங்க நாங்களும் தான் எதிர்கட்சியா இருந்து இப்ப வந்து ஆளுங்கட்சியா வளர்ந்திருக்கோம், 20 தொகுதிகளுக்கு மேல வந்து நாங்க போட்டியிட வேணாமா, என்னங்க நீங்க இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கொஞ்சம் கூடுதல் கராரை காட்டி கொண்டிருக்கு திமுக. சரி, இங்கதான் இப்படின்னா மதிமுக அங்கேயும் மல்லு கட்டுங்க. கொடுக்கிறது ஒரே ஒரு தொகுதி தான், அதையும் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிடுங்க அப்படின்னு சொன்னா எப்படிங்க? முதல் முறை தேர்தல் களத்தை சந்திக்கக்கூடிய திரு வைகோ அவர்களுடைய வாரிசு திரு துரை வைகோ அவரை மாற்றுக்கட்சி சின்னத்துல போட்டியிட சொன்னா நல்லா வாங்க இருக்கும் சொல்லுங்க பாப்போம் அப்படிங்கிறாங்க மதிமுகவினர். என்னங்க புதுசா கேக்குறீங்க, போன முறை அதே மாதிரி தானே போட்டியிட்டீங்க, இப்ப என்ன திடீர்னு வந்துட்டு தனிச்சின்னம்னு கேக்குறீங்களே, எங்களுக்கு புரியல அப்படிங்கிற ரீதியில திமுக டீல் பண்ணுது. இருந்தாலும் இது ரொம்ப ஓவருங்க அப்படின்னு பொறுமை கொண்டிருக்காங்க மதிமுகவினர். சரி, இங்க 2 இடதுசாரிகள் எடுத்துக்கிட்டோம்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் சிட்டிங் தொகுதியை அப்படியே கேட்க பார்ப்போம் யோசிப்போம் அப்படின்னு திமுக தரப்புல சொல்ல இங்கும் எக்கச்சக்கமான இழுபறிங்க அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிந்த இந்த கட்சிகளோடு இருக்கக்கூடிய சோர்சஸ். கூட்டணி தொகுதி உடன்பாடு ஏக குஷியில் எடப்பாடி. அதிமுக சைட்லயும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குங்க. சமீபத்துல தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவங்கள முன்னாள் அமைச்சர்களான திரு SP Velumani, திரு தங்கமணி அவங்களுடைய டீம் வந்துட்டு சந்திச்சாங்க இல்லையா, பேசியிருந்தாங்க. நாமளும் முந்தைய காணொலியில பதிவு செஞ்சிருந்தோம். 5+1 அப்படிங்கிற ரீதியில இருந்தாங்க. அதற்கு அடுத்தும் திரைமறைவுல சில பேச்சுவார்த்தைகள்லாம் ஓடினது. கடைசியாக போன முறை கொடுத்த 4வது கொடுங்க அப்படின்னு தேமுதிக தரப்புல கேட்கப்பட்டது. நோ அப்படின்னு சொல்லி 3 தான் முடியுங்கிற மாதிரி அதிமுக சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டும் கட்டு. இன்னொரு பக்கம் புதிய தமிழகம் கட்சியோட டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கிட்டயும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஏறக்குறைய அங்கேயும் வந்துட்டு 1 சீட் அப்படிங்கிற ரீதியில கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. அந்த பின்னணியை நம்ம அடுத்த காணொலியில பார்ப்போம். அது ஏன்னா இங்க கூட்டணி சம்பந்தமாக மட்டுமே இப்ப பார்ப்போம். இதுல முக்கியமா ஏற்கனவே கூட்டணியில இருக்கக்கூடிய SDPI, புரட்சி பாரதம் கட்சிகளுக்கு தலா ஒரு சீட் அப்படின்னு ஏறக்குறைய முடிவாகி இருக்குங்க. இதுல ரொம்ப முக்கியமா அப்படின்னு பார்த்தோம்னா பாமக வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு பெரும் பஞ்சாயத்தை ஓடிட்டு இருந்தது இல்லையா. இந்த நிலையில இந்த பக்கம் அதிமுக பக்கம் வர வாய்ப்புகள் அதிகம், பேசியாச்சு அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். அதாவது பாஜக தான் கூட்டணியில இல்லையே, அதனால அவங்களுக்கு சேர்த்து பெரிய கட்சி நாங்க தான், 10 தொகுதிகளுக்கு மேல எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு பாமக வழக்கம் போலவே சொன்னதையே வந்துட்டு திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க. ஆனா 7க்கு மேல ஒண்ணு கூட கிடையாது, ராஜ்யசபா சீட்டும் கிடையாது அப்படின்னு கரார் காட்டியிருக்காங்க அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய டீம்ங்க. ஆனாலும் தேர்தலுக்கான எல்லா செலவுகளையும் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கவலையே படாதீங்க அப்படிங்கிற ரீதியில தான் எடப்பாடி டீம் சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, பாஜக கூட இவ்வளவு சீட்டுகளை வந்துட்டு பேசல, அதிமுக சைட்ல செலவுகளும் பார்த்துக்கிட்டு சீட்டும் கொடுக்குறோன்னு சொல்றாங்க, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலை இங்க தைலாபுரம் தரப்புக்கும் வந்துட்டு வந்திருக்குங்க. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்குறப்ப இந்த நொடி வரை 20 சீட்டுகளுக்கு மேல, ஏன்னா போன முறை 20 தொகுதிகளில் தான் நின்னாங்க, இந்த முறை அதை விட அதிக அளவுல அதிமுக களமாட போகிறது அப்படிங்கிறதால ஏக குஷியில ஹாப்பி செம்ம ஹாப்பி அப்படின்னு மனநிலையில இருக்காரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். அன்பு நேயர்களே, நம்ம காணொலியோடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. செய்வதை துணிந்து செய், ஏழ்மையை வறுமையை ஒழிக்க சமத்துவத்தை நிறுவ. இதை சொன்னது வேற யாரும் இல்ல, செருப்பு தைக்கும் தொழிலாளியுடைய மகனாக பிறந்து எளியவர்களை அதிகாரத்தில் அமர வைக்க சமத்துவத்துக்காக பாடுபட்ட யுஎஸ்எஸ்ஆர், அன்றைய யுஎஸ்எஸ்ஆர் உடைய தலைவரான ஜோசப் ஸ்டாலின் காம்ரேட் அப்படின்னு அழைக்கப்பட்டவர். மார்ச் 5ஆம் தேதி இன்றைக்கு அவருடைய நினைவு தினம்ங்க. அவரை பற்றி மற்றொரு முக்கியமான தகவலுங்க. ஜெர்மனி படை ஸ்டாலினுடைய மகனை பிடிச்சு வச்சுக்கிட்டு கைது செஞ்சுட்டு, நாங்க சொல்ற கைதியை வந்துட்டு நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய மகனை நாங்க வந்து விட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரோ அதெல்லாம் முடியாது, நான் எக்காரணம் கொண்டும் அதை செய்ய மாட்டேன், நான் ஒட்டுமொத்தமான மக்களுடைய பிரதிநிதி, அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய சொந்த மக்கள், தன்னுடைய சொந்த வாரிசை யுஎஸ்எஸ்ஆர் மக்களுக்காக இழந்தவர் தான் ஜோசப் ஸ்டாலின். இன்னைக்கு அரசியல் களத்துல இருக்கவங்களுக்கு இந்த கதையை வந்துட்டு நினைவூட்டுகிறோம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
பிரமிக்க வைத்த IJK மாநில மாநாடு, அலை கடலென திரண்ட IJK சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர், டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.